ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிற வீடியோ என்னன்னா KH237 திரைப்படத்தை பற்றி பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த திரைப்படத்தில் யார் யார் நடிக்க போகிறாங்கன்னா உலகநாயகன் கமல்ஹாசன் மற்றும் சில பல பிரபலங்கள்லாம் அந்த படத்தை நடிக்க போகிறாங்க. இந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா ஒரு பக்கா ஆக்ஷன் ட்ராமா மூவி. படத்தோட டேரக்ட் யாருன்னு பார்த்தீங்கன்னா அன்பறிவு மாஸ்டர் அவர்கள் தான் அந்த படத்தை இயக்க போகிறாரு. படத்துக்கான ப்ரொடக்ஷன் யாருன்னு பார்த்தீங்கன்னா ராஜ்கமல் ஃபிலிம் இன்டர்நேஷனல் அவங்க தான் அந்த படத்தை ப்ரொடியூஸ் பண்ண போகிறாங்க. நெக்ஸ்ட் இந்த திரைப்படத்துக்கான மியூசிக் டேரக்டர்ன்றது பார்த்தீங்கன்னா நம்ம ஜிவி பிரகாஷ்குமார் அவர்கள் தான் அந்த திரைப்படத்துக்கு இசையமைக்க போகிறாரு. படத்துக்கான ஒரு சின்ன கிளிப்ஸ்லாம் ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. கிளிப்ஸ்லாம் நல்லா தாங்க இருந்துச்சு. சரி, இப்போ இந்த படத்தை பற்றி என்னென்னு கேட்டிங்கன்னா கேஸ்ட் அனௌன்ஸ் பண்ணுறது பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வேறு லெவலில் இருக்கும், நம்ம எதிர்பார்க்கலாம். நெக்ஸ்ட் இந்த திரைப்படத்துக்கான ஷூட்டிங்கிறது பார்த்தீங்கன்னா இந்த மாதம் ஸ்டார்ட் பண்ண போகிறதாக சொல்லியிருந்தாங்க. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா எந்த ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டுமே பண்ணாமல் இருக்காங்க. இந்த மந்த்ஸ் எண்டுக்குள்ளே பார்த்தீங்கன்னா இந்த திரைப்படத்துக்கான அனௌன்ஸ்மெண்ட், போஸ்டர் மற்றும் கேரக்டர் எல்லாத்தையும் ரிவீல் பண்ணிடுவாங்க. நெக்ஸ்ட் இந்த திரைப்படத்தை பார்த்தீங்கன்னா அடுத்த வருஷம் கிராண்டாக தியேட்டருக்கே ரிலீஸ் பண்ணுற மாதிரி பிளான் பண்ணியிருக்காங்க. நீங்கள் இந்த KH237 திரைப்படத்துக்காண்டி எவ்வளோ எவ்வளோ வெயிட் பண்ணிருக்கீங்கன்னோ, மேலும் இது போன்ற நம்ம ஆண்டவர் சம்மந்தமான அப்படின்னா மறக்காம நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மேலே உள்ள பெல் ஐக்கனை கிளிக் கொடுத்து ஆல் கொடுங்க. அப்போதாங்க நாங்கள் போகிற ஒவ்வொரு வீடியோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். Thanks for வாட்சிங். நெக்ஸ்ட் சந்திப்போம். பை.